அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சூப்பரான Vlog vedio தான் பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் தடவை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபிள் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வரும். அப்புறம் உங்கள் friends and ஃபேமிலிக்கு கண்டிப்பாக நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய அம்மாவும் அத்தாவும் என்னுடைய தங்கச்சி வீட்டுக்கு கத்தாருக்கு கிளம்புனாங்க. அதுக்காக பேக் பண்ணிக்கிட்டு இருக்கேன். மொதல் நாள் நைட்டு இந்த வீடியோ எடுத்தேன். இவங்க ரெண்டு பேருக்கும் உள்ள மெடிசன் அப்புறமா அவங்க கேட்ட பொருட்கள் எல்லாமே ஓரளவு வாங்கி மொதல் நாளே நான் அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தேன். அதை எல்லாமே இந்த பொட்டியில் வச்சு நான் இப்போது வெயிட் பார்க்கணும். ஏன்னாக்கா ஒரு ஆளுக்கு வெயிட்டே இங்கே இருபது கிலோ தான், ரெண்டு பேருக்கும் மொத்தம் நாற்பது கிலோ தான் அலவுடு. அந்த நாற்பது கிலோவுக்குள்ள திங்ஸ் மட்டும் நான் வச்சு வெயிட் பார்த்து நான் கொடுத்து விடணும். இல்லைனாக்கா அங்கே ஏர்போர்ட்டில் வெயிட் அதிகமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு எடுக்க சொல்லுவாங்க. அதுக்காக நான் ஒரு ஒரு பொருளையும் பார்த்து பார்த்து நான் எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தேன். வெளிநாடு போகிறவங்களுக்கு தெரியும் மொதல் நாள் எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம பொட்டி கட்டணுண்டு. பெரிய கஷ்டங்க அந்த பொட்டி கட்டுறது மட்டும். எது வச்சாலும் வெயிட் அதிகமாகவே காட்டும், என்ன செய்கிறதுனே தெரியாது. நம்ம எல்லாமே ரெண்டு நாளைக்கு முன்னாடியே பொருட்களை வாங்கி நம்ம எல்லாமே ரெடி பண்ணி வச்சுடுவோம். ஆனால் அந்த பொட்டி கட்டி அந்த வெயிட்டு பார்த்து அதை முடிக்க காட்டியும் போது போதுன்னு ஆகிடும் நமக்கு. ஒரு வழியாக இந்த பொட்டியை ஓரளவு அரேஞ்ச் பண்ணிட்டேன். இப்போது இதோட வெயிட்டு எவ்வளோ இருக்குன்னு நம்ம பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் தான் நம்ம மேலே உள்ள திங்ஸை எல்லாத்தையும் வைக்கணும். அதுக்காக நான் இப்போ வெயிட் பார்த்தேன். வெயிட் பார்க்குறப்போ ஒரு பயம், எங்கே இருபது கிலோவை தாண்டிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து ஒரு பதினாறு புள்ளி எட்டு எட்டு கிராம் இருந்தது. சரி ஓகே, அல்ஹம்துலில்லாஹ், இந்த அளவுக்கு லக்கேஜ் இருக்குது. இன்னும் கொஞ்சம் லக்கேஜ் வைக்க வேண்டியது இருந்துச்சு. அதை எல்லாத்தையுமே இதில் வச்சுக்கலாம் அப்படின்னு ஒரு நம்பிக்கை வந்துடுச்சு. இந்த ரிப்பன் வந்து எதுக்குன்னா ஒரு அடையாளத்துக்கு தான். நம்ம என்னன்னு தான் பேர் எழுதினாலும் நம்ம லக்கேஜ் முன்னாடி வரப்போ நமக்கு சில நேரத்தில் தெரியாது. இந்த மாதிரி ஏதாவது ரிப்பன் கட்டி வச்சுருந்தோம்னாக்கா டக்குன்னு பார்த்து எடுக்கிறதுக்கு நமக்கு வசதியாக இருக்கும். அதுக்காக தான் இந்த ரிப்பன். இது எல்லாத்தையுமே நான் மொதல் நாள் நைட்டு ரெடி பண்ணி வச்சிட்டேன்னா நான் மறுநாள் ஏர்லி மார்னிங் ரெண்டு மணிக்கெலாம் எந்திரிச்சு கிளம்புற வேலையாக இருக்குது எனக்கு. அதனால் நான் இது எல்லாத்தையுமே நைட்டே நான் இதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஏன்னா காலையில் எந்திரிச்சு நம்மளால் இதெல்லாம் செய்ய முடியாது இல்லையா? அதனால் நம்ம மொதல் நாள் நைட்டு இது எல்லாத்தையுமே முடித்து வச்சிட்டோம்னா காலையில் நம்ம நான் டிஃபன் செஞ்சு எடுத்துகிட்டு போகலான்னு ஒரு ஐடியாவில் இருந்தேன். அதனால் இது எல்லாத்தையுமே நம்ம முதலே மொதல் நாளே முடித்து வச்சுட்டேன்.
விடிய காலை ரெண்டு மணிக்கெலாம் நான் முழிச்சிட்டேன். முழிச்சதுக்கு அப்புறமா மொதல் வேலையாக இட்லியும் சட்னியும் செய்யலான்னு சொல்லிட்டு தக்காளி சட்னிக்கு வதக்கி வச்சுருக்கேன். இது நல்லா ஆறட்டும்னு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். அதுக்கு இடையில இட்லி மாவு எடுத்து உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு பக்கம் வச்சுக்கிட்டேன். நான் எப்போதுமே இட்லி மாவுக்கு உப்பு போட மாட்டேன். அப்பப்போ தான் நான் உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணிப்பேன். இப்போது நம்ம வதக்கி வச்ச சட்னி நல்லா ஆறிடுச்சு. இதை ஒரு மிக்ஸி ஜாருக்கு சேர்த்து இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சிட்டேன். இதை ஒரு பவுலுக்கு மாற்றி தாளித்து கொட்டிக்கலாம். காலையில் ரொம்ப வேகமாகவே வேலை நடந்துச்சு. ஏன்னா நான் இங்கேருந்து மூன்றரை மணிக்கெல்லாம் கிளம்பியாகணும். இப்போது நம்ம கலக்கி வச்சுருக்க மாவை எடுத்து இட்லி ஊற்ற ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இட்லி வேகிற நேரத்தில் காஃபி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஸ்டவ்வில் பால் வச்சுருக்கேன். இப்போது நம்ம தாளித்து வச்சுருக்க தக்காளி சட்னியை நான் ஹாட் பேக்குக்கு மாற்றிக்கிட்டேன். அந்த கேப்பில் நான் இட்லி ஊற்றிருந்தேன் இல்லையா, அதுவும் நல்லா வெந்துடுச்சு. இப்போ அதையும் எடுத்துக்கலாம். பக்கத்து ஸ்டவ்வில் பால் வச்சுருந்தேன், அதுவும் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போது நம்ம காஃபி போட்டுக்கலாம். காலையில் எந்திரிச்சத்துலேருந்து ரொம்ப பரபரப்பாக போயிட்டு இருந்துச்சு வேலை எல்லாமே. ஒரு வழியாக எல்லா வேலையும் முடிச்சுட்டு சீக்கிரமாகவே நான் கிளம்பிட்டேன். இப்போ ஹாட் பாக்ஸில் இட்லியும் சட்னியும் எடுத்து வச்சுட்டு ஹாட் பாக்ஸை க்ளோஸ் பண்ணிக்கிட்டேன். வச்சு சாப்பிட்றதுக்காக பிளேட்டு அப்புறமா ஸ்பூன் எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போது நாங்கள் எங்கள் வீட்டிலேருந்து கிளம்பியாச்சு. நாங்கள் கிளம்பும் போது பார்த்திங்கன்னா கரெக்டாக மணி மூணே கால். மூணே காலுக்கெலாம் நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம். எங்கள் வீட்டில் இருந்து Trichy வந்து மூன்றரை மணி நேரம் travel. நைட் டைமில் travel பண்ணதுனால ஒரு நாங்கள் ஒரு மூணு மணி நேரத்துலேயே நாங்கள் Trichy யை ரீச் பண்ணிட்டோம். ரொம்ப அமைதியாக இருந்துச்சு. நைட் டைம் travel பண்ணுறது ரொம்ப அழகாகவும் இருந்தது. இப்போது காலையில் ஆறே முக்காலுக்கெலாம் ஒரு வழியாக நாங்கள் Trichy ஏர்போர்ட்டை ரீச் பண்ணிட்டோம். ஏழரை மணிக்கெலாம் போர்டிங் ஓப்பன் ஆகிடும். இப்போ நாங்கள் ஏர்போர்ட்டை ரீச் பண்ணியாச்சு. உடனே நாங்கள் ஃப்ரெஷ் ஆகிட்டு சாப்பிட்டுட்டு அம்மாவும் அத்தாவும் போர்டிங்க்காக உள்ளார போக வேண்டியதாக இருக்கும்.
எப்போதுமே ஏர்போர்ட் போகிற நம்ம கொஞ்சம் முன்னாடியே கிளம்பி போகிறது தான் நல்லது. இப்போது நாங்கள் ஃப்ரெஷ் ஆகிட்டு அம்மாவுக்கு அத்தாவுக்கு மட்டும் சாப்பாடு வச்சு கொடுத்தேன். காலையில் ஏழரை மணிக்கெலாம் சாப்பிட வராது இல்லையா எனக்கெலாம், அதனால் நான் அம்மா அத்தாவை மட்டும் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு வச்சு கொடுத்தோம். சாப்பிட்டதுக்கு அப்புறமா லக்கேஜ் எல்லாத்தையுமே எடுத்து அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கிட்டோம். இப்போது ஏர்போர்ட்டில் உள்ளார போகிறதுக்காக அம்மாவும் அத்தாவும் கிளம்பிட்டாங்க. ரொம்ப மனசு கஷ்டமாக தான் இருந்தது, இவங்க ரெண்டு பேரையும் எப்படிடா விட்டுட்டு இருக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் போர்டிங் ஓப்பன் ஆகிடுச்சி. இவங்க ரெண்டு பேரும் இங்கேருந்து கிளம்பிட்டாங்க. நல்ல விதமாக Qatar ரீச் பண்ணிட்டாங்க. துவா செய்யுங்க எல்லாருமே. நம்ம வீடியோவை இப்போ தான் நீங்கள் முதல் தடவை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபிள் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான், ஏர்போர்ட் உள்ளார நம்ம போக முடியாது இல்லையா, அதனால் இந்த அளவு தான் என்னால் வீடியோ எடுக்க முடிஞ்சது. கண்டிப்பாக நான் இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன் friends.